நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? தேய்பிறை சஷ்டி. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்று யாருக்கெல்லாம் எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் அமையும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உயர்கல்வி விஷயங்களில் ஆலோசனைகள் கிடைக்கும். திறமைக்கேற்ப பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் மூலம் சுறுசுறுப்பின்மை உண்டாகும். உறவினர்களின் வருகை ஏற்படும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, இழுபறியான வரவுகள் கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். மற்றவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய செயல் திட்டங்களை அமைப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் நிலவும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். சமூக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். வியாபார முதலீடுகளில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். எண்ணிய சில பணிகள் திட்டமிட்ட விதத்தில் நிறைவு பெறும். மகர ராசி அன்பர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். மீனராசி அன்பர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இருக்கும். கவனக்குறைவால் சில விரயம் உண்டாகும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அறிந்து செயல்படவும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும்.